அன்புமிகு மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, குறிப்பாக ஆசிரிய பெருமக்களே, இன்றைக்கு திருவாசகத்திலிருந்து ஆசிரியர் மாணவர் தொடர்பு பற்றி நாம் இன்றைக்கு பேசவிருக்கின்றோம். கீர்த்தி திரு அகவல் என்பதிலே முதல் எட்டு வரிகளை உங்களோடு பேசவிருக்கின்றோம். முதல் எட்டு வரிகள். அந்த முதல் எட்டு வரிகள் சிவபெருமானை பற்றி மாணிக்க வாசகர் போற்றி பாடுகிறார். அந்த எட்டு வரிகளை நாம் இன்றைக்கு விளக்கமாக தெரிந்து கொள்வோம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும். இந்த எட்டு வரிகள். இந்த எட்டு வரிகளிலும் மாணிக்கவாசக பெருமான் இறைவனை போற்றி பாடுகிறார். இறைவனை ஆசிரியனாக வைத்து பாடுவதாக இங்கு நாம் அறிகிறோம். முதல் வரி, தில்லை மூதூர் ஆடிய திருவடி இறைவன். சிதம்பரம் நடராஜர் தில்லையம்பலத்திலே இருக்கிறவன். தில்லை மூதூர் ஆடிய திருவடி இறைவன். பல்லுயிரெல்லாம் பயின்றனன் ஆகி, இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்து உயிர்களையும் அவன் அறிந்தவன். பல்லுயிரெல்லாம் பயின்றவன் பயின்றனன் ஆகி. இப்போ நான் முதல் வரியை தில்லை மூதூர் ஆடிய திருவடி இறைவன், எழுத்தறிவித்தவன் இறைவன், ஆசிரியனை நாம் இறைவனாக பார்க்கிறோம். முதல் வரி ஆசிரியனுக்கு ஒதுக்கி வைப்போம். அடுத்த வரி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி.
சிவபெருமான் உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களையும் தெரிந்தவன், அறிந்தவன், பயின்றவன். அப்படி பயின்றவனாகி நின்று அருள் பாலித்துக் கொண்டிருப்பவன் சிவபெருமான். இந்த வரியை ஆசிரியர்களுக்கு ஒப்பிட்டு பார்க்கின்றோம். ஒரு ஆசிரியன் அனைத்து மாணவர்களையும் அறிந்திருக்க வேண்டும். படித்து முடித்த மாணவர்கள், படிக்கின்ற மாணவர்கள் அனைவரையும் அறிந்திருக்க வேண்டும், தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அதே போல பல் உயிரெல்லாம் பயின்றனாகி என்பது பல பாடங்களையும் அவர் பயின்று வைத்திருக்க வேண்டும். நான் வரலாற்று ஆசிரியன், வேறு படிப்பு எனக்கு தெரியாது என்று சொல்லக்கூடாது. பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி நிற்க வேண்டும் ஆசிரியன். பல்வேறு பாடங்களை, பல்வேறு பிரிவுகளை, பல்வேறு ஞானத்தை, பல்வேறு அறிவு செல்வத்தினை ஆசிரியன் தம் நெஞ்சிலே வைத்திருக்க வேண்டும். ஒரே பாடம்தான் என்று நெஞ்சம் முழுதும் நிறைந்திருக்கக்கூடாது. அனைத்து பாடங்களையும் நெஞ்சிலே நிறைத்து வைத்திருக்க வேண்டும். அனைத்து மாணவர்களை பற்றியும் நெஞ்சிலே பதித்து வைத்திருக்க வேண்டும். எப்படி இறைவன் அனைத்து உயிர்களையும் பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி நிற்கிறானோ அதுபோல ஆசிரியன் என்பவன் இறைவன். ஆசிரியனும் அனைத்து மாணவர்களை பற்றியும் தெளிவாக அறிந்திருந்து அனைத்து பாடங்களையும் கற்பித்து நெஞ்சிலே தாங்கி வைத்திருக்க வேண்டும், சிவபெருமானைப் போல. அடுத்த வரி, பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி. அனைத்து குண நலன்கள் எண்ணத்திலே மனதிலே அனைத்து குண நலன்கள் அழகாக படிந்திருக்க வேண்டும். சிவபெருமான் அப்படி இருந்ததாக மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி விளங்கி இருந்திருக்கிறார். அனுபவத்திலே மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். அப்படி ஆசிரிய பெருமக்கள் இறைவனாக நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் பண் எண்ணில் பல்குணம் உயர்ந்த குணங்களை கொண்டிருக்க வேண்டும். அந்த குணங்கள் எல்லாம் மிக அழகாக இருக்க வேண்டும். ஆசிரியன் ஆசு பிளஸ் இரியர், குற்றங்களை நீக்குபவர், குறைகளை நீக்குபவர், அழுக்குகளை நீக்குபவர், இருளை நீக்குபவர்.
அவர் எப்படி இருக்க வேண்டும்? எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி இருக்க வேண்டும். அனைத்து குணநலன்களையும் தம்மிடத்தே வைத்திருந்து அவற்றை கொண்டு இந்த மாணவர்களை மிக நல்ல வழியிலே வழி நடத்த வேண்டும். எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி அனைத்து குணநலன்களையும் நம்முடைய இலக்கியங்கள், நம்முடைய சான்றோர்கள் குறித்திருக்கின்ற அனைத்து குணநலன்களையும் ஆசிரியன் பெற்றிருக்க வேண்டும். எப்படி சிவபெருமான் அணை எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி இருந்தார் என்று மாணிக்கவாசகர் சொல்கிறாரோ, அதுபோல ஆசிரியர்கள் அனைத்து குணநலன்களையும் பெற்றிருக்கிறார்கள் என்று அவரிடத்திலே பயில்கின்ற மாணவர்கள் சொல்ல வேண்டும். எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும். இந்த மண்ணுலகத்திலே துண்ணிய கல்வி, மேலான கல்வி, மேன்மையான கல்வி, பயன் தரத்தக்க கல்வி, எதிர்காலத்தை நோக்கிய கல்வி, துண்ணிய கல்வி தோற்றியும் அதை இந்த உலகிற்கு தந்தும் அழித்தும் தேவையில்லாதவற்றை நீக்கியும் இறைவன் இருந்தார் என்று சிவ மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் விண்ணும் மண்ணும் வானோர் உலகும் அங்கே. இதை ஆசிரியருக்கு ஒப்பிட்டு பாருங்கள். ஆசிரியர் இன்றைக்கு தேவையான மேன்மையான கல்வியினை தந்து மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இன்றைக்கு பயன்படாத, இன்றைக்கு தேவையற்ற, மிக பழமையான அவற்றையெல்லாம் நீக்க முயற்சி செய்ய வேண்டும். பயன் தரத்தக்க பயன் தரத்தக்கவை, பயன் தர முடியாதவை, பயன் தராதவை பிரித்து பார்க்க வேண்டும். துண்ணிய கல்வியை மாணவ செல்வங்களுக்கு தர வேண்டும். அப்படிப்பட்ட மேன்மையான நிலையை ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும். மாணிக்க வாசகருக்கு இறைவன் உருவாக்கி தந்ததைப் போல மாணவ செல்வங்களுக்கு ஆசிரியர்கள் உருவாக்கி தர வேண்டும். ஆசிரியர் இறைவன். துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும்.
என்னுடைய இருளை ஏறத் துறந்தும், என் மனத்தில் இருக்கின்ற இருளை, மாசுக்களை, அழுக்குகளை, அறியாமையை அனைத்தையும் சிவபெருமான் நீக்கிவிட்டார் என்று மாணிக்கவாசகர் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி ஆசிரிய பெருமக்கள் மாணவர்களின் உள்ளத்திலே மனத்திலே இருக்கின்ற அழுக்குகள், மாசுகள், அறியாமை ஆகியவற்றை நீக்கி அருள வேண்டும் ஆசிரியரின் கடமை. துண்ணிய கல்வியை அளிக்க வேண்டும். இன்றைக்கு எப்படிப்பட்ட கல்வி தேவைப்படுகிறது? இன்றைய சமுதாயத்திலே எழுந்திருக்கின்ற சவால்களை சந்திப்பதற்கு தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருக்கின்ற அளவிற்கு, அதை சமாளித்து முன்னேறுகின்ற அளவிற்கு உரிய கல்வியினை ஆசிரியர்கள் தோற்றுவிக்க வேண்டும். ஆசிரியர்கள்தான் தோற்றுவிக்க முடியும். துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் என் மனத்து இருளை நீக்கியவர், என்னுடைய அறியாமையெல்லாம் நீக்கியவர் என்று மாணவர்கள் ஆசிரியரை போற்றி பாட வேண்டும், போற்றி புகழ வேண்டும். இந்த வரிகளை நான் ஆசிரிய பெருமக்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். திருவாசகத்திலிருந்து எடுத்து கொடுக்கின்றேன். துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுர, அடியார்கள் உள்ளத்திலெல்லாம் இறைவன் மீதான அன்பு பெருகிவிட்டது இறைவனுடைய அருளாலே. தில்லை மூதூர் ஆடிய திருவடி எங்களையெல்லாம் பயின்று தெரிந்து வைத்திருக்கிறார். வேண்டத்தக்கது அறிவோய்னி என்று பாடியிருக்கிறார் மாணிக்கவாசகர். துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்று பாடியிருக்கிறார். என்னுடைய இருளை நீக்கியவர் என்று பாடியிருக்கிறார். அதனாலே அடியார் உள்ளத்தில் அன்பு பெருகிவிட்டது இறைவன் மீது. அடியார் உள்ளத்து அன்பு மீதுர, இறைவன் மீதான அன்பு அடியார்கள் உள்ளத்திலே பெருகி இருக்கிறது. இதை ஆசிரியர்களுக்கு ஒப்பிட்டு பாருங்கள். ஆசிரியர்கள் மீது கொண்ட மரியாதையினால் ஆசிரியர் மீது அன்பு மாணவர்களுக்கு பெருகி இருக்க வேண்டும். இந்த ஆசிரியன் அல்லவோ என்னுடைய உள்ளத்து என் மனத்து இருளையெல்லாம் நீக்கி என்னை உயர்வான நிலையிலே வைத்திருக்கிறார். இன்றைக்கு நான் வாழ்விலே மிக உயர்ந்த நிலையை எட்டியிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு இந்த ஆசிரியர்தான் காரணம் என்று, அவர் போட்ட பிச்சைதான் காரணம் என்று அந்த மாணவரின் உள்ளத்திலே அன்பு ஆசிரியர் மீது பெருகி இருக்க வேண்டும். அடுத்த வரி மாணிக்கவாசகர் சொல்வார், குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும்.
அப்படி அன்பு பெருகி இருக்கின்ற பொழுது அந்த அன்பினிலே இறைவன் வந்து அமர்ந்து கொள்ளுகிறான். அன்பே சிவமாகிறது. குடியாக கொண்ட கொள்கையும் சிறப்பும். இறைவன் மீது அன்பு அடியார்கள் மனதிலே பெருகி இருக்கிற பொழுது அந்த அன்பிலே இறைவன் வந்து சேர்ந்து அமர்ந்து கொண்டுகிறான் அமர்ந்து கொள்கிறான். அந்த அன்போடு இறைவன் சேர்ந்து கொள்ளுகிறார். ஆசிரியர்கள் மீதான அன்பு மாணவருக்கு பெருகுகின்ற பொழுது அந்த அன்பிலே ஆசிரியன் வந்து அமர்ந்து விடுகிறார். மாணவர்களின் உள்ளத்திலே, மனதிலே, நெஞ்சத்திலே எந்நாளும் ஆசிரியர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலை உருவாகிறது. இப்படிப்பட்ட அறிவு செல்வங்கள், மாணவ செல்வங்கள் தன்னை வழிநடத்தி கொள்ளும், தன் குடும்பத்தை வழிநடத்தி கொள்ளும், தன் ஊரை வழிநடத்தி கொள்ளும், இந்த நாட்டை வழிநடத்தி கொள்ளும், வழிநடத்தி செல்லுகின்ற மிகப்பெரிய மாமனிதர்களாக இவர்கள் உருவாவார்கள். ஆசிரியன் மாணவர் மனதிலே வாழ்வது ஆசிரியர் பெறுகின்ற வரம். ஆசிரியர் பெறுகின்ற வரம். எப்படி இறைவன் அடியார்கள் உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அப்படி மாணவர்களின் உள்ளத்திலே ஆசிரியர்கள் நிரந்தரமாக தங்கியிருக்க வேண்டும். மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இறைவன் நன்னெறி தந்து அடியார்களை வழிநடத்தி செல்லுகிறான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு. அதே போல ஆசிரியர் பெருமக்கள் மாணவர்களின் உள்ளத்திலே அமர்ந்து, நெஞ்சத்திலே அமர்ந்து, அவர்கள் அன்பிலே கலந்து அவர்களை மாமனிதர்களாக உருவாக்க வேண்டும். இந்த எட்டு வரிகள் ஆசிரியர் மாணவர் பிணைப்பினை மிக தெளிவாக விளக்குவதாக நாம் இந்த எட்டு வரியிலிருந்து எடுத்துக்கொள்ளுகிறோம். தொடர்ந்து இந்த எட்டு வரியை படிப்போம். இந்த எட்டு வரியில் இருக்கிற நுட்பங்களை அறிவோம். ஆசிரியர்கள் இறைநிலை, அவர்கள் இறைவனாக இருக்கிறார்கள். மாணவர்களையும் உயர்வான நிலையிலே அவர்கள் உயர்த்துவார்கள். நாட்டிலே கல்வியும் ஞானமும் உயரும். இந்த எட்டு வரிகளை படியுங்கள். திருவாசகத்தினை தொடர்ந்து படியுங்கள். உங்களோடு தொடர்ந்து திருவாசகம் நாம் பேசுவோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.